இல்ல இல்ல எடப்பாடி அவர்கள் சொல்றாருல, என்ன பண்ணார் ஐயா, என்ன துரோகம் பண்ணாரு, எதிரிக்கா செலவு பண்ண சரி பண்ணாங்க, என்ன பண்ணாரு எதிரிக்கா? எல்லாத்துக்கும் உங்களுக்கு நீங்க பதினெட்டு எம்எல்ஏ டிஸ்குவாலிஃபை ஆனதுக்கு அப்புறம் பதினோரு எம்எல்ஏ ஆதரவு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே உங்களை முதல்வர் உச்சக்கட்ட பதவி எது? முதலமைச்சர். அந்த பதவிக்கு நாலரை ஆண்டு காலம் நீங்க இன்னைக்கு தமிழகத்துல தெரிஞ்சீங்கன்னாக்கா அதுக்கு என்ன காரணம்? ஐயா அந்த பதினோரு எம்எல்ஏ உங்களுக்கு ஆதரவு கொடுத்தனால தான் இன்னைக்கு ஐயா செஞ்சதெல்லாம் நல்லது, ஆதரவு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? நீங்க தான் முதல முதலமைச்சர் வேட்பாளர். நீங்க நீங்க அவசர அவசரமா அந்த பத்தரை பர்சன்ட் இட ஒதுக்கீடு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்க ஒதுக்குனீங்க. அதோட விளைவு பல எவ்வளவு சாதி சமூகத்தினர் இருக்காங்க, கிட்டத்தட்ட நானூறுக்கு மேல இருக்காங்க. அந்த சமுதாயம் எல்லாம் வந்து உங்களுக்கு அகைன்ஸ்ட் ஆகி போச்சு, தோல்வியை பரிசாயிச்சுங்க. நீங்க அப்புறம் நீங்க தான் முதல்வர் வேட்பாளர், அதுக்கும் தலையாட்டினாரு. நீங்க தான் எதிர்கட்சி தலைவர், அதுக்கும் தலையாட்டினாரு. உங்களுக்கு என்ன விட்டு கொடுக்கல? நீங்க ஐயாக்கு ஃபேவரா ஒரு அஞ்சு மாவட்ட செயலர் ஃபில்அப் பண்ணி அனுப்புவாரு. நீங்க இதே மகாலிங்கமும் சரி, அங்க இருக்கிற மனோகருக்கும் சரி, இந்த கையில ஐயா கொடுக்கிற ஃபார்ம் வந்து நீங்க வந்து சட்டம் பண்ண மாட்டீங்க. நீங்க எடப்பாடி போட்டு கொடுத்தான்னு என்ன பண்ணீங்க? நான் ஐயா கையெழுத்து போடுவார். இதுதான் பெருந்தன்மை. ஐயா என்ன பண்ணுவாரு? ஒரு தலைவர்னா நம்ம அப்படி இருக்க முடியாது, எனக்கு வேண்டப்பட்ட ஆளுங்களுக்கு நான் பண்ணணும் அப்படிலாம் நீங்க ஒருபோதும் நினைக்காதீங்க. இந்த கட்சின்றதை வந்து அம்மா ஒப்படைச்சிட்டு போனது வந்து எல்லாருமே நல்லா, எல்லாமே ஒன்னாதான் இருக்கணும், யாரும் கருத்து வேறுபாடு கூடாதுன்றதால எல்லாருக்கும் பொறுப்பெல்லாம் தாராளமா போட்டு கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு ஒரு ஃபார்ம்லயும் ஐயாவோட கையெழுத்து இருக்கு. நீங்க இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இல்லாம நீங்க வந்து மாவட்ட செயலர் இருக்க முடியாது. ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இல்லாம நீங்க எம்எல்ஏ இருக்க முடியாது. ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இல்லாம நீங்க வந்து ராஜ்யசபா எம்பியா இருக்க முடியாது. சொல்லுங்க பாப்போம். நீங்க அதெல்லாம் கிழிச்சு போட முடியுமா? ஐயா துரோகம் செஞ்சாரு, நீங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு தாராளமா செஞ்சாரு, சரிங்களா? ஐயா ஏன் இவ்வளவு பொறுமையா இருக்கிறாருன்னா, என்ன பொறுமை பொறுமையா இருக்கிற வந்து என்னைக்கும் தோத்தது கிடையாது. தர்மம் என்னைக்கும் தர்மம் என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் அது இறுதியில வெற்றி பெறும். துரோகம் வந்து என்னைக்காவது துரோகத்தினுடைய விளைவு என்ன ஆகுனாக்கா உனக்கு தோல்விதான் கிடைக்கும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை.